ட்ரிபிள் ஏ கட்டணம் ஜோதிடர் அஸ்வதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ராகு பகவானின் ரகசியங்கள் கூறும் ராகு புராணம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government approved B S S diploma in astrology one year admission நடைபெறுகிறது. வாங்க, எளிமையாக ஜோதிடத்தை புரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ராகு பகவானின் ரகசியங்கள் கூறும் ராகு புராணம். சூரியனை பற்றி விசாரிக்கும் போது, சூரியனை பற்றி பார்க்கும்போது பாற்கடலை கடைந்து அமுதம் தேவா அசுரர் எடுத்ததும், மகாவிஷ்ணுவின் கருணை உதவியால் அது முடிந்ததும், திருமாலின் அவதாரமான மோகினி அமுதத்தை தேவரை தேவா அசுர போரை தடுக்க பங்கிட்டதையும் கண்டோம். அனைவரும் அறிந்ததே. ஸ்வர்பானு என்ற அரசன் அசுரன் ஒருவன் மோகினி தன் அழகால அசுரர்களை மயக்கி வெறும் அகப்பையை மட்டும் காட்டிவிட்டு தேவர்களுக்கு மட்டுமே அமுதமிடுவதை கண்டறிந்து அசுரர் பந்தியை விட்டு தேவர்களின் பந்தியில் சூரிய சந்திரருக்கு இடையில் வந்து உட்கார்ந்து கொண்டு அமுதத்தை பெற்று அருந்திவிட்டான். உடனே சூரியனும் சந்திரனும் தம் ஒளியால் அவரை அசுரனை காட்டி கொடுத்து விட்டனர். திருமால் மோகினி வடிவில் கையிலிருந்த அகப்பையால் அந்த அசுரனை அடித்து தலை துண்டாகிவிடச் செய்தார். அமுதம் அருந்திவிட்டதால் அவனுடைய தலையும் உடலும் தனித்தனியாக உயிருடன் இருந்தன. அவனுடைய தலையில்லா உடல் ஐந்து சென்னாக தலைகள் பெற்று கேதுவானது. நவகிரகத்தில் ஒன்றானது. அவனுடைய தலை கருநாக உடலை பெற்று ராகு என பெயர் பெற்று நவகிரகத்தில் ஒன்றானது. தேவர்களிலும் அசுரர்களிலும் சேர முடியாத அந்த அசுரன் அவனுடைய முன்னோர் புண்ணிய பயனால் பிரம்மாவால் இப்படி நவகிரக பதவி அளிக்கப்பட்டான். ஒருவனே இப்படி இரு கோள்களாகினான் என்பது நிழல் ஒன்றுதான். அது சந்திரன் சூரியனை மறைக்கும் போதும் பூமி சூரியனை மறைக்கும் போதும் இரண்டாவதால் இடம் காலம் மாறுபட்டால் மாறுபாட்டால் இரு கோள்களாக நிழல் கிரகம் சொல்லப்படுகின்றது. முதலில் அறியாமை அசுரத்தனம் இருந்தாலும் பிறகு நல்லவர் ஆவதை காட்டும். பிறகு மகாவிஷ்ணு அருளால் ராகுவும் கேதுவும் வேத சாஸ்திரங்களை படித்து ராகு உலக அறிவையும் கேது மோட்ச ஞானத்தையும் தர வல்லவர் ஆயினர். விஞ்ஞானப்படி ராகு சாயா கிரகமே. ராகு என்பது சாயா என்றால் நிழல், சாயா என்றால் நிழல். இந்த நிழல் உருண்டை உண்டாவது எப்படி எனில், பூமிக்கு மிக அருகிலுள்ள சந்திரனும் பூமியும் சூரியனை சுற்றும் திசையும் பாதையும் ஒன்றாக சமகோட்டில் வெறும் ஐந்து டிகிரியே நகர்ந்திருக்கும் வேறுபாடு சமகோட்டில் உள்ளது. பூமியை சுற்றியபடியே சந்திரனும் சூரியனை சுற்றும் பாதையில் சஞ்சரிக்கிறது. சூரியனுக்கு நேர்கோட்டில் வானில் சந்திரன் வடக்கில் வரும்போது ராகு எனப்படும் நிழல் கோளம் உண்டாகும். இதற்கு பலம் நிறைய உண்டு. நிழல் நிரந்தரமாக ஓரிடத்தில் நிற்பதில்லை என்பதால் நிழல் கிரகங்களுக்கு சொந்த வீடில்லை எனப்படும். ஜோதிடப்படி ராகு ராகு இருக்கும் வீடே சொந்த வீடு போன்ற பலன் தரும். ராகு கேதுவிற்கு ஏழாம் வீட்டில் நூத்தி எண்பது டிகிரி நேருக்கு நேர் அப்பிரதட்சணமாக சுற்றி வரும். இது ஒரு பெண் கிரகமாகும். நிறம் கருப்பு, நிழலின் நிறம். ஆனால் ஆதலால் இதை கரும்பாம்பு என்பர். இதன் தேவதை யமன். உலக போகமும் புலன்களை அடக்கும் யோகமும் ராகு தருவார். தானியம் உளுந்து பக்ரமற்றவர், எப்போதும் பின்னால் போய் கொண்டிருப்பவர். சூரியனால் எரிக்கப்படவும் மாட்டார். ராகுவின் நட்சத்திரம் சுவாதி, சுவை புளிப்பு, சுக்கிரனை போன்றவர். பிற மொழிகள் புலமை தருபவர். எவ்விடத்திலும் பிழைக்க வைப்பார். தினமும் ராகு காலம் ஒன்றரை மணி நேரம். அதிகம் பலம் உள்ளவர், நல்ல குரல் உள்ளவர். நட்பு சனியும் சுக்கிரனும், சாதகம் புதனும் குருவும், பகை சூரியன் சந்திரன் செவ்வாய். வேகம் ஒரு ராசியை தாண்ட ஒன்றரை வருடம் பிடிக்கும். ரத்தினம் கோமேதகம். குணம் தமோகுணம். புகழ் பெருமை செல்வம் தருகிறவர். தானியம் உளுந்து, பூ மந்தார மலர், பூதம் ஆகாயம், உலோகம் கல், குணம் கொடூரம். வாகனம் ஆடு. சுகம் தருவது விதவைகளுக்கு. தரும் கேடு தீ அச்சம், வேண்டியவர் இழப்பு, நச்சு பயம், தீய பழக்கம், மூளை பலவீனம், தோல்வி துன்பம் இதெல்லாம் ராகு கெட்டிருந்தால் தற்கொலை முயற்சியில். நோய் இருமல் வாந்தி குடல் கோளாறு இரத்தக்கட்டி சிரங்கு அல்சர், எவ்வளவு தின்றாலும் தேராத உடல், குஷ்டம் பைத்தியம், முதுகுவலி, வாயு கோளாறு தரும் வலிப்பு, பித்த நோய், வெட்டுக்காயம், தீக்காயம், பிளவை, விலங்குகளிடம் கடிபடல். குணம் அதிக காமம், கெட்ட பெண் சேர்க்கை, தண்ணீரில் ஆபத்து, தற்கொலைக்கு துணிதல், திரை சிறைப்பட செய்தல், அமிலக்கேடு தருதல், திக்குவாய் வரும், நடிப்பு, தந்திரம், தொண்டு செய்தல், கருப்பு வித்தை கற்கச் செய்யும், ஏவுதல் புரியும், பொய் ஏமாற்றல், நாத்திக பேச்சு, செப்பேடு வித்தை செய்தலின் திறமை தரும், கொடூரமாக பேசச் செய்யும். தொழில் கூலி வேலை, சர்க்கஸ், புதிய எந்திரம், தொழிற்சாலை வேலை, திருடுதல், சூதாடுதல், பிரம்பு முள் ஊசி தொடர்பான வேலை, உடற்பயிற்சி, போட்டி நடத்துதல், அச்சுக்கூடம், ஹோட்டல், போக்குவரத்து தொழில், பத்திரிகை முதலியவை. வாழிடம் சுடுகாடு, விஷம் கையாளப்படும் இடம், சூதாடும் இடம், அடிதடி நடக்கும் இடம், சிறைச்சாலை, இங்கெல்லாம் ராகு நடமாடுவார். உடலில் மண்ணீரல் குடல். தேவதை பத்ரகாளி பாம்பு. மாற்றுப் பெயர்கள் இந்திரி, குந்தன், ராதகன், சீ, அதிரன், செலன், வீரி, வீரி உக்கன், உக்கிரன், ஜதி, தண்டு, அரணி, சுங்க சுங்கலன், சுங்கையன், சுருதி, சந்தி, சத்திரன், ஈமன், பச்சை, ஈவன், தின்னவன், தின்னவன், சோந்தன் பரிச்சிகன் ஆகும். அனுஷம் சுவாதி போன்ற சில நட்சத்திரங்களுக்கு ராகு காலம் பார்க்க வேண்டாம். ஏனெனில் விருச்சிக ராசியில் ராகு உச்சம். சுவாதி நட்சத்திரமே ராகுவுடையது. ராகு பலம் பெற்ற இதிகாச நாயகர். ராகு பலம் பெற்ற இதிகாச நாயகர். மகாபாரதத்தில் இருவர் இருந்தனர். மகாபாரதத்தில் இருவர் இருந்தார்கள். ஒருவருக்கு ஒருவர் கடும் பகைவராக இருந்தனர். அவர்களே துரியோதனனும் பீமனும் ஆவர். இவர்களை தவிர சிலர் இவர்களைப் போலவே சொல்லப்பட்டுள்ளனர். பலராமரும் ஜராசந்தனும் கீசகனும் ஆவர். இவர்கள் பதினாயிரம் யானை பலம் கொண்டவராக கூறப்பட்டனர். பலராமர் ஆதிசேடாவதாரம், ஸ்ரீ கிருஷ்ணரின் அண்ணன், நல்லவர். பஞ்சபாண்டவருள் இரண்டாம் அவனாக பீமனும் நல்லவன். மீதி மூவரும் அயோக்கியர். ஒவ்வொருவரு ஒவ்வொரு வகையில் கெட்டவர். துரியோதனன் மண்ணாசை கொண்டு பிறர் நாட்டையும் செல்வத்தையும் அபகரிக்க நினைத்து முயன்றவன். குறிப்பாக பூமனை பீமனை ஒழித்து கட்ட நினைத்தவன். ஜராசந்தன் சிவனுக்கு நூற்றி எட்டு மன்னர்களை பலிகொடுத்து அபூர்வ சக்தி பெற முயன்றவன். கிருஷ்ணருடைய விரோதி கீசகன் பெண்ணாசை பித்தன், பலத்தால் பெண்ணை அடைய முயலும் வன்முறை ஆளன். இந்த மூவரையும் பீமன்தான் கொன்று வென்றான். காரணம் அவன் அறவழியில் நடந்ததே ஆகும். அதனால் கிருஷ்ண பரமாத்மா துணையிருந்தார். ராகு பலம் பெற்றவர் எனலாம். நல்ல பலமுள்ள உடல் கட்டும் மல்யுத்த பயிற்சியும் உலகாய அறிவும் ஆசையும் ஆகும். வாயு சரீர பலமாகும். அந்த ஐவருக்குமே இது உண்டு. அடுத்து பாம்பு தொடர்பு. ஆதிசேடன் அவதாரமான பலராமரே மல்யுத்த ஆசிரியரும் அசல் பாம்பும் ஆவார். துரியோதனன் பாம்பு கொடியோன்றான் பாம்பு கொடியோனன் ஆவான். பீமனுக்கோ நாகலோகம் சென்று நஞ்சு பாதிக்காத ஆற்றல் பெற்று மீண்ட வரலாறு உண்டு. வாயு பட்சினியான பாம்பு பிராண பலத்துக்கு குறியீடாக குறிப்பிடும். ஆகவே ராகுபலம் நாலாம் எண் பெற்றவர் பீமனும் துரியோதனனும் சமயோசிதம் போல் நடந்து கொண்டு எந்த இக்கட்டிலும் தப்பிப்பவர்கள். ராகு சூரியனுடன் இறுகிய நட்பு கொண்டது. துரியோதனனும் கர்ணன் ஒன்றாம் எண் கூட மிக இணக்கமான நட்பை பார்த்து பார்த்தவுடனேயே கொண்டான். ஒன்று நான்கு எட்டு கூட்டு குழு போல சகுனி எட்டாம் எண் கையும் சேர்ந்து கொண்டு திட்டமிடுதல் செயல்படுவதுமாக இருந்தனர். ஒன்று நான்கு இரும்பும் காந்தமும் போல அப்படியே கர்ணன் துரியோதனுடன் இருந்தான். அதே போலவே ஒன்றும் எட்டும் என்பர். சகுனியும் துரியோதனுடன் சேர்ந்தே இருந்தான். ஆனாலும் சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது என்பர். இதன்படி சகுனி கௌரவர் வம்சத்தை கெடுக்கவே உட்பகை கொண்டு உறவாடினான் என்பதும் ஒத்துப்போகும். கலப்பு கல்யாணம் நல்ல ராட்சச ஜாதியில் செய்து கொண்டு பீமன் கடோதஜனை பெற்றான். மனைவி திரௌபதியுடன் மிகவும் காதலுடன் இருந்து அவளை துன்புறுத்திய கீசகனையும் துரியோதனனையும் கொன்று பழி தீர்த்தான். உலக நியாய கருத்துக்களை பேசினான். சாதாரண நீதிப்படி நடந்தான். ஆசார பிரியன், அதிகம் சாப்பிடுபவன். தர்மர் சூதாடி தோற்றபோது சூதாடிய கையை தீயில் பொசுக்க வேண்டும் என கொடூரமாக பேசினான். சிறுவயதிலே நச்சுத்தொல்லை அவனுக்கு உண்டானது. ராகுபலம் தீய முயற்சியில் வேலை செய்ததை துரியோதனின் சங்கதியில் பார்க்கலாம். பிறர் பொருளை தந்திரமாக அபகரிக்கும் முயற்சி செய்தான். பீமனுக்கு உணவில் நஞ்சு வைத்தான். வஞ்சகமாக சகுனியை விட்டு சூதாடி பாண்டவர் அரசை பொருள்களை அபகரித்து அடிமை செய்தான். பிறகு பாண்டவரையும் திரௌபதியும் மட்டும் விட்டான். அரக்கு மாளிகையில் வைத்து தீயிட்டு எரித்து கொள்ள முயன்றான். திரௌபதியை தீட்டாக இருக்கையில் சபையில் எல்லார் முடியும் எல்லார் முன்பும் துணியை உருவி துன்புறுத்தினான். காட்டிற்கு போய் சிரமப்படுத்தினான். வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் முடிவந்து முடிந்து வந்தும் பாண்டவர் நாட்டுரிமையை அவர்களுக்கு தரமறுத்து போருக்கு வழி செய்தான். தூது வந்த கிருஷ்ணரை சமாதான பேச்சை ஏற்காமல் அவமதித்தான். சிற்றப்பன் விதுரரை வேசி மகன் என கடுமையாக ஏசினான். அவன் அவனிடமிருந்த ராகுவின் நற்குணம் சிறந்த நட்பில் இனிமை கண்டது. தன் அதிகாரிகளையும் மக்களையும் சமமாக வசதிகளுடன் வைத்திருந்தது. சிறந்த மற்போர் வீரனாய் இருந்தது. தனக்கு வேண்டியவர்களுக்கு நன்கு செலவு செய்தது. மான ரோசமுள்ள நடைமுறை பிராக்டிக்கல் மன்னனாக இருந்தது ஆகும். இந்த இதிகாச நாயகர்களின் செய்கை வாழ்க்கை மூலம் ராகு பலம் பற்றி நாம் நன்கு உணரலாம். ராமாயணத்தில் ஹனுமன் மிக உயர்ந்த ராகு பலம் பெற்றவர். வாயுகுமாரர் மலையை தூக்கினார், கடலை தாண்டினார், சுயநலம் பாராமல் பெரும் காரியங்களை செய்தார். வேத உயர்கல்வியை சூரியனிடம் ஒன்னு ஒன்னாமினிடமிருந்து பெற்றார். ராமனாலேயே சொல்லின் வேந்தன் என பேச்சு வன்மையும் பெருங்கல்வியும் உடையவராக பாராட்ட பெற்றவர். சிறந்த மல்யுத்த வீரர், உடல் நலமிக்கவர், பக்தி மிக்கவர், சிறந்த ஆச்சாரிய இடம் பெற்றவர், சிரஞ்சீவியாக வாழ்ந்தவர். இதெல்லாம் மிக தூய ராகுவின் காரகங்கள். இவரும் நாகலோகம் சென்று வந்தவர். ராவணனால் வாளில் தீ வைத்து தண்டிக்கப்பட்டவர். ராமாயண காலம் அறம் ஓங்கியிருந்த யுகம். மகாபாரத சமயத்தில் கொஞ்சம் தர்மம் குறைந்து தவறு அதிகமானது. கலியுகத்தில் இன்னும் அறம் குறைந்து விட்டது. இதற்கேற்ப ராகுவின் காரகங்களில் தன்மையும் குறைந்து விட்டதாக சொல்லலாம். பொதுவாக பேச்சு திறமை, நல்லுடல், நச்சுத்தொல்லை, போர்த்திறமை, சுறுசுறுப்பான வேலை, தந்திரம், மாயம் மாயம் புரியும் திறமன் உண்டு. அரசு தண்டனை, அடிக்கடி ஆபத்து வரல், உயர்ந்த நிலையில் உயர்கல்வி, பொது சேவை, தத்துவ யோக ஞானசாரியதல், எண்ணியதை முடிக்கும் திறமை, நீண்ட ஆயுள், பாத பிரசார திறமை, மடாதிபதியாகும் பாக்கியம் இவையெல்லாம் உண்டு. எண் நாலு என்றதுமே துரியோதனன் என்றோ பீமன் என்றோ ஹனுமன் என்றோ முடிவு செய்து விடாமல் பிறர் கூட்டு எண்கள் என்ன, நாளில் பலம் என்ன என்றும் பார்த்தே பலனறிய வேண்டும். இப்போது ராகுவின் புராணத்தின் மூலம் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். தங்கள் ஜாதகங்களில் ராகு எந்த இடத்தில் இருக்கிறார், ராகுவின் பலம் என்ன அறிந்து கொண்டு அதற்கேற்றமாறு தங்கள் வாழ்வியலில் வாழ்ந்து ராகுவின் ஆசி பெற்று ஆரோக்கியமோடும் ஆனந்தமாகவும் வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.